அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு ஒரு அழகான ரீடிங் தான் பார்க்க போகிறோம். Because இது வந்து எனர்ஜி செக்கிங். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து டிசம்பர் மிடிலுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த டிசம்பர் எண்டு வரையும் உங்களுக்கான எனர்ஜி என்னவாக இருக்க போகுது, அதில் இருந்து உங்களுக்கு கிடைக்க போகிற மெசேஜஸ் என்ன, இல்லை அது உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் கொடுக்க விரும்புதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ எனர்ஜி ஒராக்கிள் டெக்கும் அதுக்கப்புறமா டேரட் கார்டில் இருக்கிற மேஜர் ஆர்கானா இதில் வச்சு உங்களுக்கு என்ன விஷயங்கள் ஃபர்தராக இந்த வரப்போகிற அப்கமிங் டேஸில், அதாவது டிசம்பர் ரெண்டு வரையும் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. So set one, set two, உங்களுடைய உள்ளுணர்வு என்ன கார்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அதை அந்த கார்டோட கனெக்ட் ஆகிக்கோங்க. Because இந்த எனர்ஜி உங்கள் எனர்ஜி கனெக்ட் ஆகும்போது தான் உங்களுக்கு சில விஷயங்கள் ரெசினேட் ஆகலாம். ரெசினேட் ஆகுச்சுன்னா அதை பின்பற்றுங்க. பொருந்தலை அப்படின்னா தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. எல்லாருக்குமே எல்லாமே ஏற்றுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, எந்த கட்டாயமும் கிடையாது. ஸோ வாங்க செட் ஒன்க்கான கார்டு என்ன கொடுக்குறாங்க மெசேஜஸ் சொல்லி பார்க்கலாம். ஓகே, செட் டூ எப்படி வச்சிடுறேன். செட் ஒன் முதல்ல எனர்ஜி என்னவாக இருக்குது? Caring connections. Wow. So இது வந்து ஒரு நட்பையும் குறிக்குது, ஒரு பார்ட்னர்ஷிப்பையும் குறிக்குது, அண்ட் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிறவங்களையும் இது வந்து குறிக்கும். இந்த கார்டை பொறுத்தவரையும் இது ஒரு அழகான மென்மையான ஒரு அரவணைப்பை தேடுற ஒரு எனர்ஜி. ஸோ அதுதான் இங்கே ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து உங்களை கேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பர்சன் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற எனர்ஜியாகவும் இது இருக்குது. லவ்வர்ஸ்க்கு இடையில பார்க்கும்போது அப்படி தான். ஆல்ரெடி கமிட்டட் பீப்புளாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு இணக்கம் இன்னும் ஆழமாக இன்னும் அன்பையும் கொண்டு போக கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி தெரியுது. இதில் இதில் ஒரு முக்கியமான விஷயம், சிங்கிள்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய காதல் வருவதற்கான ஒரு அறிகுறியாகவும் இது காட்டுது. இல்லை இது வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக தான் அந்த ஒரு மைண்டில் தான் நான் பார்க்குறேன், என்னுடைய வணிக கூட்டு முயற்சிக்காக நான் பார்க்குறேன் அப்படின்னா அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பையும் இது குறிக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன உறவுக்காகவும் சரி, இல்லை உங்களுடைய பிஸ்னஸ்க்காகவும் சரி, உங்களுடைய இந்த பகிர்ந்து கொள்ளும் உறவுகள் வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானதாகவோ இல்லை அதன் நோக்கமாகவோ தற்போது உங்களுக்கு இப்போ என்ன ஒரு எனர்ஜியில் இருக்கீங்களோ அதை விட பல மடங்கு அன்பு, புரிதல், இது ஆழமாக இணக்கம் இதெல்லாம் வருது அப்படின்றதான் இவங்க சொல்கிறாங்க. இது ஒரு புது, இந்த பிணைப்புகள் உருவாக்குறது வந்து ஒரு புது வாய்ப்பையும் கொடுக்குது, அதையும் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்றத சொல்ல வராங்க. அண்டு இந்த பெண் கையில் ஒரு பூச்செண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன், அதாவது ஒரு கர்ம இணைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பிணைப்பில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல வராங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இந்த கார்டு எனக்கு மேஜராக இருக்கனால என்ன கார்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, வாவ், அச்சோ கேரிங் பர்சன் மாதிரி இது lovers card. So universal love அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் இதே ஒரு கணக்கில் தான் வருவாங்க. Because வந்து இங்கேயும் இந்த அன்பு, காதல், இல்லை பார்ட்னர்ஷிப், நட்பு, அந்த ஒரு ரெண்டு எனர்ஜிக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள் மட்டும்தான் இங்கே சொல்லப்படுது. அதையும் நீங்கள் கவனிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா சரி, எல்லா நிலைகளிலுமே ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எனர்ஜியோட பாண்டிங், அந்த கனெக்ஷனை வந்து இங்கே மீன் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சரி, இந்த ஃபெமினின் எனர்ஜியும் சரி, மேஸ்குலின் எனர்ஜியும் சரி, அவ்வளோ அழகாக ஒரு இணக்கத்தில் இருக்காங்க அப்படின்றதுன்னு சொல்கிறாங்க. அட் the same time நீங்கள் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுடைய எந்த உறவுமே இல்லாத இடத்துலையும் சரி, உங்களுடைய தேவைகள்லாம் உணர்ந்து நிறைவேறத்திற்கான உங்களுடைய சொந்த முயற்சி, இல்லை அதை பற்றின உள்ள உங்களுக்கு நடக்கிற அந்த போராட்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த கார்டு வந்து அர்த்தமாக பொருந்தும். அப்போது மேலும் மேலும் நாளுக்கு நாள் உங்களுக்கு ஒரு கூட்டு முயற்சி வந்து இருக்குது. ஒரு வேளை அது அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும், அதை தான் நீங்கள் செய்யணும், அது ஒரு கன்ஃபியூஷனில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை இதை வந்து நான் உறவு முறையில் தான் கொண்டு போகணும்னு அப்படி ஆசைப்படுறேன்னா, நீங்கள் எல்லா உறவுகளிலுமே ஒரு சமநிலை அவசியம் என்பதையும் இங்கே அதை நினைவூட்டுது. ஸோ அப்போ வந்து நீங்கள் புதிய உறவுகளால் இருந்தால் அந்த ஒரு மேன்மையான சூழ்நிலை இருக்கும். திருமணம், காதல் அப்படி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் ஒரு மேன்மையான விஷயங்கள் அமைக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த நட்பு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில சமயங்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கவர்ச்சியான பொருள் மேலே கூட ஒரு இஷ்டம் வரலாம், அது மேலே ஒரு தடமாற்றம் வரலாம். பட் எண்ணங்களை கையாளுறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். Because நமக்கே தெரியாது, சட்டுன்னு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சபலம் அடைகிற மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கலாம். சில உறவுகள் கிட்ட அந்த சலனம் சஞ்சலம்லாம் ஏற்படும். ஸோ அதை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படின்றது சொல்ல வராங்க. ஸோ ஒரு நல்ல செல்வம், ஒரு ஒரு உங்களுக்கு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒத்து போகிற சில பீப்புள்ஸ் கிட்டலாம் வந்து மக்கள்கிட்டலாம் உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாண்டிங் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த எனர்ஜி கார்டு கூட இணக்கமாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேச்சாற்றல் திறமை இருக்கும். உங்களுக்குன்னு சில வாய்ஜாலங்கள் இருக்கும். கொஞ்சம் தந்திரமாகவும் யோசிப்பீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, நீங்கள் ஒரு பெஸ்ட்டு பார்ட்னராகவும் இருப்பீங்க. ஸோ இங்கே இந்த கார்டு, இந்த எனர்ஜிக்கு இதுதான் சொல்லப்படுற விஷயம். ஸோ இங்கே வந்து எந்த விஷயங்களுக்கும் தே இந்த தேவையில்லாத சில விஷயங்களுக்கு வந்து ரொம்ப கவனம் கொடுக்காதீங்க. அதில் தான் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏதாவது ஒரு பொருள் மேலேயோ இல்லை ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் மேலேயோ ரொம்ப நாட்ட வேணாம் அப்படின்ற இங்கே ஒரு எச்சரிக்கை மட்டும் இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கு வைக்கிறாங்க. So set one card choose பண்ணவங்களுக்கான messages இதுதான். So God bless you guys. Okay, இப்போ செட் டூக்கான கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கான எனர்ஜி ஃபஸ்ட்டு என்ன சொல்லுன்னு பார்க்கலாம். The thinking man, super.
ஸோ இது வந்து இந்த திங்கிங் மேன், அதாவது பார்த்திங்கன்னா அவர் வந்து ஏதோ ஒரு புரிதலுக்காக இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஞானம் சம்மந்தப்பட்ட ஒரு தேடுதல் வேட்டையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்டை பொறுத்தவரையும் ஒரு மனுஷன் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு வளைவுக்கு முன்னாடி நின்று ஒரு கையில் வந்து ஒரு படிகம், that's mean எந்த திசையை நோக்கி போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அதை ஒரு சிந்தனையாகவே இருக்கிற ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஆள் அப்படின்றவங்க மட்டும்தான் இந்த எனர்ஜி வந்து சொல்லுது. அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் எடுக்கணும் இல்லை இதை செயல்படுத்தணும் அப்படின்னா நிறைய தடவை நீங்கள் யோசிப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த சிந்தனைகள் ஜாஸ்தி. ஒரு எதிர்காலத்தை நோக்கி முன்னோடியாக என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத கணிக்கிறதுல நீங்கள் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த டீச் பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தவங்களுக்கு வந்து ரொம்ப சாத்தியமாக அவங்களுக்கு எப் எப்படி புரிய வைக்க முடியுமோ அந்த மாதிரி அதை ஈஸியாக உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறதுக்கு வரும். ஒரு டீச்சர் மாதிரி, ஒரு கோச் மாதிரி அப்படி சொல்லலாம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இப்போ என்ன இருக்குது இல்லைன்னா என்ன வரப்போகுது இந்த கார்டை தேர்ந்தெடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் என்ன விஷயமா அந்த திசையை நோக்கி இப்போ ஒரு நுணுக்கமாக சில விஷயங்கள்லாம் நீங்கள் சேகரிப்பீங்க. அதாவது உங் உங்களால் உங்கள் ஃப்யூச்சருக்கு வந்து என்னென்ன தேவை, என்னென்ன ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த ஞானத்தையும் புரிதலையும் வளர்த்துக்க வளர்த்துக்கிற ஆள் தான். இப்போ இங்கே ஆண் சொன்னதால் பெண்களாக இருந்தால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மேஸ்குலர் எனர்ஜிக்கே சொல்கிறப்படும். ஆணாக இருந்தால் நீங்கள் உங்கள் எனர்ஜியை மட்டும் அப்படி எடுத்துக்கோங்க. Because நான் ஏற்கனவே சொன்னதான், இங்கே ஆண் பெண்லாம் கிடையாது, எனர்ஜிஸ் மட்டும்தான் பேசும். அப்போது இங்கே எதுவுமே பொருந்தும். சிம்பிள் விஷயம்தான். ஒரு ஆண் பெண் சேர்ந்து பிறக்கிற குழந்தை வந்து ஆணாகவும் இருக்குது பெண்ணாகவும் இருக்குன்னா அப்புறம் எங் இங்கே வந்து எ எது ஆண் எது பெண் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இது ஒரு சமீபத்தில் ஒரு இதில் படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது விஷயம். அந்த மேஸ்குலர் எனர்ஜி ஃபெமினன் எனர்ஜிக்கான விஷயத்துக்கு இது ரொம்ப பொருந்தும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த விவரம்லாம் வந்து உங்களுக்கு கற்பிக்கிறதுக்கும் ஒரு நபர் இருக்கலாம், அல்லது நீங்கள் யாருக்காவது கற்றுக் கொடுக்குற ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. அப்போது நீங்கள் எதை பற்றி தேடுறீங்களோ அதுக்கு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு சிலர் வரலாம் இல்லையா? அடுத்தவங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுற ஒரு எனர்ஜியாக இருப்பீங்க. அப்போது உங்களை பற்றின இந்த ஞானத்துக்கும் இந்த புரிதலுக்கும் அதிகமாக நீங்கள் கவனம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் தனிப்பட்ட அல்லது ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒர்க்கில் இருக்கிறீங்கன்னா இது ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மனிதன் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு காதல் ஆர்வமாக இருக்கிற நபராக இருக்கலாம், இல்லைனா ஒரு புதிய ஆண் நண்பர் வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு வரலாம். அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஒரு வழிகாட்டியை தேடுறீங்க, அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை தான் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக வந்து நீங்கள் ஏதோ ஒரு வித விதை ஜெய்சாயிரம் மன்னிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு தகவல் வரணும் அப்படின்றது மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரியும் இங்கே இந்த கார்டை சொல்ல வராங்க. அப்போது உங்களால் முடிஞ்சதை என்னென்ன முடியுதோ அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். ஒரு புதிய ஒழுக்கம், நுட்பம், படிப்பு, இல்லைனா ஹீலிங் பயிற்சி, அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். அப்போது இதுக்கு எனக்கு பொறுத்தவரையும் நீங்கள் இதை மெடிடேஷன் மூலயமா கூட நீங்கள் இப்போ எடுக்கலாம். Because வந்து இந்த திங்கிங் மேன் அப்படின்னும் போது தன்னை அறிதல், தனக்குள்ள பயணம், இது ஆன்மீகத்துக்கும் பொருந்தும். அந்த மாதிரி தான் இங்கே சொல்ல வராங்க. ஸோ அந்த கார்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
The judgement எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்களேன் புத்தா, ஜோதி. உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நம்புகிறேன். நான் இங்கே உங்களுக்கு கீழே வச்சிடுறேன். ஸோ இந்த பிக்கை பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து ஒரு சுய உணர்தலை குறிக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த தாமரை மலர் மேலே உட்காந்து அவர் தியான நிலையில் இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது வந்து இங்கே வந்து இதை இப்படி இந்த கார்டு விஷயத்தில் இதில் கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இது நிறைய மீனிங் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ இந்த கார்டுக்கு நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஒழுக்கம், ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது, அந்த எண்ணங்களோட பிரதிபலிப்பு வந்து ஒரு அமைதியான நேர்மறை மனதை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தும் அப்படின்ற மாதிரி. அப்போது எல்லா உயிரினங்களுக்கிட்ட இருக்கிற அந்த தெய்வீக இணக்கத்தையோடு நீங்கள் இணைக்கிறதுக்கும் ஒரு வழி வகுக்குது அப்படின்ற மாதிரி தான் இங்கே சொல்ல வராங்க. இப்போது இந்த கார்டு ஜட்ஜ்மெண்ட் கார்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு வாழ்க்கையோட ஒரு புதிய கட்டத்தை நீங்கள் நோக்கி போகிறீங்க, அதாவது உயிர்ப்பிக்கும் தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது நமக்குள்ள நேர்மையாக இருக்கணும் மற்றும் வாழ்க்கையோட சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு வேண்டிய முக்கியமான தருணம் இது. இதுதான் உங்களுக்கு இப்போ அப்கமிங் டேஸில் வரப்போகுது. அப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு புது பயணத்தை தொடக்கம் இருக்குது அப்படின்றது இங்கே சொல்ல வராங்க. அப்போ பாஸ்டில் உங்களுடைய கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் உங்களை இனிமே வரும் காலங்களில் அது வழிநடத்தும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த அனுபவங்களை உச்ச கட்டத்தில் பிரதிபலிக்குது, இல்லைனா அது ஒரு மறுபிறப்பு, இல்லைனா அது வந்து நீங்கள் அப்படியே இந்த உயிர் தெழுத்தல் அந்த மாதிரி சில விஷயங்களை பற்றி தான் வருது. அப்போ நீங்கள் பாஸ்டில் என்ன ஃபேஸ் பண்ணீங்களோ அப்போ ஃப்யூச்சரில் வந்து நீ இதெல்லாம் உங்களுக்கு அதில் கிடைக்கிற அந்த ஞானம் வந்து பொருத்தி நீங்கள் மிச்ச நாளை கொண்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு கிடைச்ச கைடன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் திங்கிங், உங்களை நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணணும், நேர்மையாக நடந்துக்கணும், ஒழுக்கமாக நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான். அப்போது இது வந்து ஆன்மீக தேடலாகவும் இதில் நிறைய சொல்லப்படுது. அப்போது வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத வாக்குவாதம் நிறைய பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணுறது வந்து நீங்கள் ஒரு ரொம்ப பேலன்ஸ் பண்ணிப்பீங்க, அதுதான் இங்கே ரொம்ப பிரச்சனையாகவும் இருக்குது. அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப காமனாக உட்காந்து பேசி அதை சார்ட் அவுட் பண்ண பாருங்கள். உறவுகளை நல்ல முன்னேற்றம்லாம் இருக்கும். அதே மாதிரி பாஸ்டில் ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருந்தால் அவங்கள எல்லாம் வந்து மனசார மன்னிச்சு விட்டுருங்க. Because உங்கள் உறவு இல்லை உங்களுக்கு துணையாக வரவங்க வந்து பின்னாடி பேசுகிறாங்க, அது வந்து அது உங்கள் இஷ்யூ இல்லை, அது அவங்க இஷ்யூ. பட் சிங்கிளாக இருந்தாலும் சரி அந்த ஜட்ஜ்மெண்ட் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்மோ என்னமோ யோசிச்சு அது வந்து நீங்கள் பாஸ்டில் என்ன ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ ஆன்மீக ஆன்மீகத்தோடு கனெக்ட் பண்ணி பார்க்கணும், உங்களுக்குன்னு ஒரு விழிப்புணர்வு இருக்குது. ஸோ அந்த பாதையில் செல்ற போகிறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்கீங்க. எல்லா படத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும், அதையும் புரிஞ்சிக்கிற ஆற்றல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் இந்த ஓவரால் கார்டு உங்களுடைய எனர்ஜி சொல்லுவது. ஸோ செட் டூக்கு ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்தாக இருக்குது, நிறைய பொருட்படுது. மேபி செட் ஒன்று விட செட் டூ எப்போவுமே கொஞ்சம் எனக்கு எனக்கு நான் ரீடிங் எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து செட் டூ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அப்படி தான் இருக்குது. ஸோ ரியலி நீங்கள்லாம் blessed people, all the best guys. இந்த கைடன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரெசினேட் ஆகும் நம்புகிறேன். ரெசினேட் ஆகலை அப்படின்னா தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. God bless you guys.